சிறுமையும் எளிமையும் மான என்மேல் நினைவாயிருப்பவரே. என் பெலனும் நீரே, கோட்டையும் நீரே, உம்மை தேடுகிறேன்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம். விடுதலை பயணம் அதிகாரம் இருபத்தி மூன்று, இறைவார்த்தை இருபத்தி ஐந்து. நீ உன் கடவுளாகிய ஆண்டவரை வழிபட வேண்டும். அவர் உன் உணவு, தண்ணீர் இவற்றின் மேல் ஆசி வழங்குவார். அவர் உன் நடுவினின்று நோயை அகற்றி விடுவார். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நாம் ஆண்டவரை முழு மனதோடு ஆராதிக்கும் போது அவர் நம்முடைய கைகளின் ஒவ்வொரு காரியத்தையும், நாம் சாப்பிடுகின்ற உணவையும், நம் தேவைகள் அனைத்தையும் அவர் ஆசிர்வதிக்கப் போகின்றார். நம் நடுவில் இருக்கக்கூடிய எல்லா தரித்திரங்களையும், நோய் என்னும் தரித்திரத்தை, பொருளாதார தரித்திரத்தை எல்லாவற்றையும் நம்மிடமிருந்து அகற்றப் போகின்றார். முதலாவதாக ஆண்டவரை முழு மனதோடு தேடும்போது மற்ற எல்லாமே நமக்கு ஆசிர்வாதமாய் கூட்டி கொடுக்கப்படும். அதைத்தான் இந்த வார்த்தை நமக்கு எண்பிக்கின்றது. உன் தேவைகள் சந்திக்கப்படும், உன் குறைவுகள் மாற்றப்படும், உனக்கான ஆசிர்வாதம் நிச்சயமாக வழங்கப்படும். இறைவனை மட்டும் நம்புவோம். ஆமேன். God bless you.